ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பலி இஸ்லாமிய புரட்சியின் பின்வந்த மேற்குலகின் கடும் போக்காளர். ஈரானின் இஸ்லாமிய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமெரிக்க ஆதரவு அரசர் முகம்மது ரிசா ஜா பலவி ஆட்சியில் இருந்து அகற்றப்பட்டு இஸ்லாமிய குடியரசு ஆயத்துல்லா கமேனியின் தலைமையில் புதிய ஆட்சி எழுந்தது. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால ஈரானிய இஸ்லாமிய புரட்சியின் பின்னர் அமெரிக்கா இஸ்ரேலை மிக கடுமையாக எதிர்த்த அதிபராக இப்ராஹிம் ரைசி விளங்கினார். இவரே ஈரான் ஹெலிகாப்டர் விபத்தில் பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான நிலையில் இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான மொசாட் பின்னணியில் என பல ஊகங்களும் ஊடகங்களும் பரவலாகி வருகின்றது. டெஹ்ரான் தலைமையுடன் நீண்ட நாள் பகையாளியான இஸ்ரேலின் வேலை என்றும் மொசாத் தான் செய்து இருக்கும் எனவும் பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஈரான் அதிபர் விபத்தில் பலியானது திட்டமிட்ட சதி எனவும் திடீரென எழுந்த சந்தேகங்களால் சமூக ஊடகங்களில் பலத்த சர்ச்சை எழுந்துள்ளது. இதனிடையே ஹெலிகாப்டர் விபத்துக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என இஸ்ரேல் உடனடியாக விளக்கம் அளித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் முரண்பாடுகளுக்கு இடையே திடீரென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்ததாக கூறப்படும் இடத்தை ட்ரான் ஒன்று உறுதி செய்த நிலையில் அந்த பகுதியில் செய்யப்பட்ட சோதனையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைந்ததாக உறுதியானது. ஹெலிகாப்டரில் ஈரானின் அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன், ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இருந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இவர்கள் எல்லோரும் விபத்தில் பலியாகியுள்ளனர். ஈரானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சி அமைந்ததை இந்நிகழ்வு குறிக்கின்றது. ஈரானிய புரட்சிக்கு இடதுசாரி அமைப்புகளும் இஸ்லாமிய ஈரானிய மாணவர் இயக்கமும் துணை புரிந்தன. புரட்சியின் தொடக்கத்தில் சா அரசை காப்பாற்ற சோவியத் ஒன்றியம் முயன்றாலும் இஸ்லாமிய குடியரசை சோவியத் ஒன்றியம் உடனடியாக ஏற்றுக்கொண்டது. ஈரானிய புரட்சி உலகுக்கு பெரும் வியப்பை அளித்தது. இப்புரட்சிக்கு பொருளாதார நெருக்கடி, அடித்தட்டு மக்களின் புரட்சி, போரில் தோல்வி, கட்டுப்படாத இராணுவம் போன்ற காரணங்கள் இப்புரட்சிக்கு வழிவகுத்தது. இப்புரட்சியானது மேற்குலக சார்பு மன்னராட்சியை நீக்கிவிட்டு மேற்குலக எதிர்ப்பு கொண்ட இஸ்லாமிய ஆதிக்க கொள்கை உடையதாக மாறியது. ஈரானிய புரட்சி வேகமாக பரவியதற்கும் தேசியவாதம், கலாச்சாரம் மேற்கத்தியமாவதற்கும் மத சார்பற்ற முயற்சிகளும் எதிரான பழமைவாத சியா இஸ்லாமியர்களின் கிளர்ச்சியும் சமூக அநீதிக்கு எதிரான இடதுசாரிகளின் போராட்டமும் முக்கிய காரணங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று எண்ணெய் வளத்தில் கிடைத்த பெரும் பணத்தால் நிறைவேற்ற முடியாத பொருளாதார திட்டங்களை தீட்டியதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தி எட்டில் ஏற்பட்ட தற்காலிக கடும் பொருளாதார சிக்கலும் காரணமாகும். அத்துடன் மன்னர் ஷாவின் ஆட்சி ஊழலும் அடக்குமுறையும் மிகுந்ததாக இருந்தது. மன்னர் ஷா முஸ்லிம் அல்லாத மேற்கு நாடுகளில், குறிப்பாக ஐக்கிய அமெரிக்காவின் கையாளாக பார்க்கப்பட்டார். அதே சமயத்தில் சாவுக்கு மேற்குலக அரசியல்வாதிகளிடமும் ஊடகங்களிடமும் செல்வாக்கும் பிற்காலத்தில் குறைந்தது. இஸ்ரேல் ஈரான் நீண்ட போர் முரண். இஸ்ரேல் ஈரான் இடையே நீண்ட காலமாக கடுமையான முரண்பாடுகள் நிலவி வருகின்றது. இஸ்ரேலிய படைகள் கடந்த சில மாதம் முன் சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் சிரியா வடக்கு நகரமான அலப்போவில் உள்ள விமான நிலையங்கள் மீது நேரத்தில் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதன் பின் கடந்த ஏப்ரல் முதலாம் திகதி சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இங்குதான் மோதல் உச்சம் பெற்றது. இஸ்ரேல் தாக்குதல் நடந்தபோது ஈரான் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. சர்வதேச விதிமுறைகளின்படி தூதரகங்களை தாக்கக்கூடாது. இதனால் அங்கே ஈரான் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்தது. ஆனால் அதை மீறி இங்கே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஆனால் சர்வதேச ஐநா விதிகளை மீறி தூதரக வளாகத்தின் மீது வான்வழி தாக்குதலில் இஸ்ரேல் ஈடுபட்டது. இதில் ஏழு ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். ஈரானின் உயர்மட்ட ராணுவ அதிகாரிகளில் ஒருவரான பிரிகேடியர் ஜெனரல் முகமது ரெஷா யாஹேதி கொல்லப்பட்டார். இவர் புரட்சிகர காவல் படையின் I R G C மூத்த தளபதி ஆவார். இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஈரான் பாரிய பதிலடி கொடுத்தது. இஸ்ரேலின் உள்ளே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு இஸ்ரேலும் பதில் தாக்குதல் நடத்தியது. தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே முரண்பாடுகள் போராக மூண்டுள்ளது. பல வருடங்களாக இரண்டு நாடுகளுக்கு இடையில் புகைச்சல் இருந்து வந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்திய பின்னர் பெரும் அபாயம் ஏற்பட்டது. ஈரானின் மறைமுக யுத்தம். சிரியாவின் ஹிஸ்புல்லா படையினருக்கு ஈரான் நீண்டகால ஆதரவு வழங்குகிறது. இவர்கள்தான் பலஸ்தீனத்தில் ஹமாஸ் படைக்கு உதவி செய்வதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இவர்களின் ஆதரவின் பெயரிலேயே ஹமாஸ் படைகள் இயங்கி வருகின்றது. இந்த நிலையில்தான் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது எனவும் கூறப்பட்டது. அதேவேளையில் யெமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் உருவாக்கப்பட்டதன் காரணமே சவுதி அரேபியா ஈரான் இடையிலான திரை மறைவில் எழுந்த ஆதிக்க போராகும் என்று கருத்தும் உள்ளது. யெமன் உள்நாட்டு போர் சவுதி தலைமையில் அதன் கூட்டணிக்கும் யெமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையில் நடந்து வருகின்றது. இதில் சவுதி அரேபியாவை எதிர்க்கும் ஈரான் நாடு ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றது. அமெரிக்கா இதில் சவுதி அரேபியாவுக்கு ஆதரவு அளித்து வருகின்றது. இருப்பினும் இது மறைமுகமான ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு நடக்கும் போராகவே கருதப்படுகின்றது. அதேவேளை யெமனில் உள்ள ஹவுதிகளுக்கு எதிராக பல இடங்களில் பல நாடுகள் ஒன்றிணைந்து இவ்வருட ஆரம்பத்தில் வான் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ஆஸ்திரேலியா, பஹ்ரைன், கனடா மற்றும் நெதர்லாந்தின் ஆதரவுடன் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போர் விமானங்கள், போர் கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் கூட்டாக இந்த தாக்குதலை மேற்கொண்டன. ஈரான் அதிபர் ஹெலி விபத்தில் சந்தேகம். ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் உள்ள அராஸ் நதியில் இரு நாடுகளும் இணைந்து கட்டிய மூன்றாவது அணையின் திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியவுடன் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பங்கேற்றார். இஸ்ரேலுடன் ஈரான் பகைமை கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேலுடனான அஜர்பைஜானின் ராஜ்ய உறவு ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள அஜர்பைஜான் தூதரகம் மீது துப்பாக்கிச் சூடு தாக்குதல் ஆகிய காரணங்களால் ஈரான் அஜர்பைஜான் இடையிலான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. எனினும் அணை திறப்பு நிகழ்ச்சியில் இல்ஹாமும் ரைஸும் ஒன்றாக பங்கேற்றனர். மோசமான வானிலை காரணமாக அதிபர் சென்ற ஹெலிகாப்டர் அஜர்பைஜானில் ஜோல்ஃபா பகுதியில் மலை முகடுகளில் மோதி நொறுங்கி தீப்பிடித்தது. விபத்து நடந்து பதினேழு மணி நேரத்துக்கு பிறகு ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டறியப்பட்டன. தொடர் மழை காரணமாக விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடிப்பதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. பதினைந்து மணி நேரம் கழித்தே விபத்து நடந்த இடத்தை மீட்பு படை நெருங்கியது. வனம் மற்றும் மலைப்பகுதியில் கடும் போராட்டத்துக்கு பின் ஹெலிகாப்டரின் பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளன. விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. பாதுகாப்புக்கு சென்ற இரண்டு ஹெலிகாப்டர் குறிப்பிட்ட இடத்துக்கு சென்ற போதிலும் ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர் மட்டுமே விபத்தில் சிக்கியது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியாகி உள்ள நிலையில் இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான மொசாத் மீது பலத்த சந்தேகங்கள் எழுந்து வருகின்றது. இது இஸ்ரேல் வேலையாக இருக்குமோ என்ற விவாதம் தற்போது சூடு பிடித்திருக்கிறது.